மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியால வந்து பல்வேறு இனக்குழுக்கள், மொழிகள், கலாச்சாரங்களோட வந்து தான் இயங்குது. 500க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து பேசப்படுகிறது. இங்க வந்து ஆட்சி மொழி ஆங்கிலமா இருந்தாலும் யோருவா, இக்போ, பாசா போன்ற முக்கிய மொழிகள் வந்து இங்க வந்து பிரதானமா இருக்கு. நைஜீரியால 50% பேர் வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க, 40% பேர் வந்து கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்தவங்க. இங்க வந்து பெரும்பாலான பிரச்சனை என்னன்னா, போகோ ஹரம் சொல்லி இஸ்லாம் குழு இருக்கு. இந்த குழு வந்து என்னன்னா, இந்த குழு மட்டும் இல்ல, வேற சில குழுக்கள் இருக்கு. இவங்க என்னன்னா இப்ப முன்ன மாதிரி இல்ல. இப்ப வந்து என்னன்னா பள்ளிகளை வந்து தாக்குறாங்க, அரசு நிறுவனங்களை தாக்குறாங்க. இது பேசிக்கா வந்து ஒரு கட்டமைப்பா செய்யப்படுது. பள்ளிகள் படிக்கிற சிறுமிகள், சிறுவர்களை வந்து கடத்திட்டு போறாங்க. 2014ல இது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. இப்ப 2024 அந்த 10 வருஷம் கழிச்சு பார்த்தா 2 பெண்கள் வந்து இன்னும் வரலன்னு தான் சொல்லப்படுகிறது. அவங்க வந்து என்னன்னா பிள்ளைகளை கடத்துறப்ப வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமை ஏற்படுது. தங்களுடைய பிள்ளைகள் உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால வந்து பல பேர் வந்து என்னன்னா ஸ்கூலுக்கு வந்து சேர்க்க மாட்டுறாங்க. இது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. கவர்மெண்டால குழந்தைகளின் பாதுகாப்பை வந்து உறுதி செய்ய முடியலன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா நகர்ப்புறங்கள்ல வேற மாதிரி இருக்கு, இந்த கிராமப்புறங்கள்ல வந்து ஈஸியா வந்து குழுக்கள் வந்து ஈஸியா கடத்திட்டு போறாங்க. இதனால பல பள்ளிகள் வந்து செயலற்று இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இப்ப போர் பயிற்சி பெற்ற வீரர்கள் வந்து இருந்தாலும் அதற்கான பள்ளிகள்ல வந்து குழந்தைகளை சேர்க்க வந்து யோசிக்கிறாங்க. என்னன்னா பாதுகாப்பின்மை, ஆயுத கடத்தல், குழுக்களுக்கிடையே இருக்க மோதல்கள், வறுமை, வேலையின்மை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளால நைஜீரியால வந்து குழந்தைகளை வந்து பள்ளிக்கு சேர்க்கறதுக்கே யோசிக்கிறாங்க கிராமப்புறத்து மக்கள். 2014ல வடகிழக்கு நைஜீரியால ஏற்பட்ட மோதல் காரணமா வந்து பாத்தீங்கன்னா 2 மில்லியன் மக்கள் வந்து என்னன்னா இடப்பெயர்வு, தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு வந்து வேற ஒரு இடத்துக்கு போனாங்க. கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு முகாம் கொடுத்துச்சு. பாதுகாப்பு ஒரு ஸ்டேஜ்ல வந்து போங்க பழையபடி சரியாயிடுச்சு அப்படின்னு போனாலும் அங்க வந்து வேலை இல்லை, பாதுகாப்பின்மை பிரச்சனை இருந்துச்சு, உணவு பற்றாக்குறை இருந்துச்சு. இதனால மீண்டும் சில பேர் வந்து வேற இடத்தை நோக்கி போறாங்க. மக்களுக்கு வந்து நிலையான வாழ்வாதார தேவை வந்து இங்க வந்து சரியா இல்லைன்னு தான் சொல்லணும்.